அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita 7 நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் இன்றைய தினம் அஷ்டமி. இந்த அஷ்டமிக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தா, இதற்கு புதாஷ்டமி அப்படின்னு பேர். புதன்கிழமை அஷ்டமி வரும்போது அலபிய யோகம் என்பது சம்பவிக்கும். இந்த யோகத்தில் நாம் ஸ்நான தான ஜப ஓமங்கள் செய்யும்போது அது நமக்கு அக்ஷய பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீக ரீதியாக இன்றைய தினம் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள். நாம் சின்ன பூஜை செய்தால் கூட அதனுடைய பலன் என்பது வரையறை அற்ற பலன்களை நமக்கு தரக்கூடியதாக இருக்கும். அதாவது இன்ஃபினிட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க. இதற்கு வந்து ஒரு எல்லை என்பதே கிடையாது. அந்த அளவுக்கு நமக்கு பலனை தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள். சூக்ஷமத்தில் மோக்ஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்கா மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை செய்வாங்க, அதனுடைய பலனே இருக்காது. சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்ப சின்னதாக ஸ்மார்ட்டாக ஒர்க் பண்ணுவாங்க, அதனுடைய பலன் அதிகமாக இருக்கும். அந்த விதத்தில் இன்றைய தினம் ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். இன்றைய காலகட்டத்திற்கு ஏற்றாற் போல சூக்ஷமத்தில் மோக்ஷம் அப்படின்னு சொல்லும்போது இப்போ வந்து பார்த்திங்கன்னா சிவ குடும்பம், பார்வதி, பரமேஸ்வரர், விநாயகர், முருகர் இருக்கிறாங்க. இதில் பார்த்திங்கன்னா விநாயகர் வந்து தன்னுடைய தாய் தந்தையர்களையே வலம் வந்து அவர்கள்தான் உலகம் அப்படின்னு சொன்னார் இல்லையா? ஆனால் முருகப்பெருமான் வந்து தன்னுடைய வாகனமான மயிலை கொண்டு இந்த உலகம் முழுவதும் வந்து சுற்றி வந்தார். அவர் சுற்றி வருவதற்கு உள்ளாகவே விநாயக பெருமான் தாய் தந்தையரை சுற்றி அவர்தான் உலகம் அப்படின்னு சொல்லி அவர் வந்து அந்த கனியை பெற்றுக்கொண்டார். இது வந்து நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த மாதிரி சூக்ஷமத்தில் மோக்ஷம், சின்ன ஒரு தீபத்தை நாம் ஏற்றினா கூட அது நல்ல பலன்களை தரும். ரொம்ப கஷ்டப்படணும் அப்படின்ற அவசியமே கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்கிறாங்க. நேரத்துக்கு கிளம்பி பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணி அல்லது ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணி அங்கே போயிட்டு அங்கே வந்து மேல் அதிகாரிகளுக்கெல்லாம் பதில் சொல்லி அங்கே வேலை செஞ்சு வீட்டுக்கு வந்து அந்த மாதிரிலாம் இல்லாமல் வீட்டிலையே நாம் உக்காந்து கம்ப்யூட்டருக்கு எதிரில் வேலை செய்கிறோம். இது வந்து ஒரு ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். அதில் கூட நிறைய கஷ்டங்கள் இருக்கும். அதில் வந்து நாம் கம்பேர் பண்ணும்போது, டைரெக்டாக நாம் போயிட்டு ஆஃபீஸில் வேலை செய்கிறத கம்பேர் பண்ணும்போது இது கொஞ்சம் வந்து ஸ்மார்ட் ஒர்க் அப்படின்னு சொல்லலாம். அந்த விதத்தில் இன்றைய தினம் அந்த மாதிரியான ஒரு நாள். என்ன செய்யலாம் அப்படின்றத பார்க்கலாம். பொதுவாக பைரவ வழிபாடு நமக்கு கடன்களை அடைக்க வழி செய்யும். அடுத்து கோர்ட்டு கேஸ் பிரச்சனைகள் இருந்தால், இழுபறியாக இருந்தால் அவற்றை வந்து தீர்த்து கொள்வதற்கு இந்த நாள் வந்து சிறப்பான நாள். நிறைய பேர் வந்து நிறைய பூஜைகளை செய்யலாம். ஆனால் சிலரால் வந்து பூஜைகளை செய்ய முடியாது. எங்களுக்கு நைட் ஷிஃப்ட் இருக்குது, எங்களுக்கு டே ஷிஃப்ட் இருக்குது, எங்கள் மாமியார் ஒத்துக்க மாட்டேன்றாங்க, எங்கள் ஊரில் கோவிலே இல்லை, எங்களுக்கு வந்து பூஜை செய்யணும்னு தோணுது, ஆனால் செய்ய முடியல, இப்படியெல்லாம் பல பிரச்சனைகள் இருக்கும். ஆனால் இன்றைய தினம் ஒரு நாள் மட்டும் நாம் விளக்கு ஏற்றும் போது அது அலபியமான யோகமாக மாறி நம்முடைய கடன்களை வந்து அடைக்க செய்யும். என்ன செய்யணும் அப்படின்றத பார்க்கலாம். ஒரு சிகப்பு கலர் காட்டன் துணி எடுத்துக்கோங்க. 35 மிளகை வந்து அதில் வச்சு மூட்டையாக கட்டுங்க. இந்த மாதிரி 8 தயார் பண்ணிக்கோங்க. 8 அகல்ல வச்சு வேப்ப எண்ணெயை விட்டு தீபம் ஏற்றுங்க. இது வந்து ஒரு செட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா 2 தேங்காயை எடுத்துக்கோங்க. அதுலேயும் வந்து வேப்ப எண்ணெயை விட்டு அதில் வந்து மாமூலாக, அதாவது சாதாரண திரி போட்டு, சிகப்பு திரி இருந்தால் போடுங்க, அப்படி இல்லைன்னா பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. அடுத்து ஒரு சின்ன பூசணிக்காயை வாங்கிக்கோங்க. அதை வந்து கட் பண்ணிவிட்டு நல்லா மஞ்சள் பூசி குங்குமம் வச்சு அது அந்த சென்டர் பாகத்தில் இருக்கின்ற அந்த பகுதிகள் எல்லாத்தையும் எடுத்துடுங்க. எடுத்துட்டு அதில் வந்து நீங்கள் நல்லெண்ணெயை விட்டு அதுலேயும் சிகப்பு திரி போட்டு தீபம் ஏற்றுங்க. இந்த மாதிரி இன்றைய தினம் தீபம் ஏற்றும் போது கண்டிப்பாக எவ்வளவு பெரிய கடனாக இருந்தாலும் அடையும். 8 வாரம் என்னால் ஏற்ற முடியல, 8 செவ்வாய்க்கிழமை சொன்னீங்க, 8 சனிக்கிழமை சொன்னீங்க, 8 வந்து அஷ்டமிகள் சொன்னீங்க, இதெல்லாம் என்னால் செய்ய முடியல, எனக்கு வந்து வேலையாக இருக்குது அப்படின்னு சொல்லுகின்றவர்கள் கூட இன்றைய தினம் இந்த மாதிரி ஏற்றும் போது அந்த 8 மாதம் அல்லது 4 மாதங்கள் நாம் ஏற்றுகின்ற போது நமக்கு எவ்வளவு பலன் வருமோ அதை விட அதிகப்படியான பலன்கள் வந்து நமக்கு வரும். அதனால் கண்டிப்பாக ஏற்றுங்க. இப்போ கோர்ட்டு கேஸ் பிரச்சனை இருக்குது அப்படின்னாலும் நீங்கள் இந்த தீபத்தை வந்து ஏற்றலாம். அடுத்து பார்த்திங்கன்னா கோவில் போக முடியாதவர்கள் வீட்டிலையே, அதாவது ஒரு பித்தளை தட்டு எடுத்துக்கோங்க. குங்குமம் விட்டு தண்ணீர் விட்டு சிகப்பு தண்ணியாக மாற்றிட்டு அது மத்தியில் 2 அகல் வச்சு நல்லெண்ணெய் விட்டு தீபம் ஏற்றி 8 முறை வலம் வந்து அந்த தீபத்தை துளசி செடிக்கிட்ட வச்சிடுங்க. இந்த மாதிரி செய்யும்போது கூட கடன்கள் வந்து கண்டிப்பாக அடையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். மகாபெரியவா சரணம்.